அஸ்ட்ரோ சேனல் வாயிலாக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் சகோதர சகோதரிகளுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள் இன்றைய பதிவு வைகாசி மாத ராசி பலன்கள் முதலில் இந்த வைகாசி மாதத்தினுடைய கிரக நிலைகளை பார்க்கலாம் அதன்படி பார்க்கும் பொழுது சூரிய பகவான் இந்த மாதம் முழுவதும் ரிசபமனையில் வீட்டிற்க போகிறாங்க குரு பகவான் இப்போ மிதனத்துக்கு பயிற்சியாகிவிட்டார் விட்டார் செவ்வாய் பகவான் கடகத்தில் நீச்சமாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானானது வருகின்ற வைகாசி மாதம் இருபத்தி நான்கு அதாவது ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று சிம்ம மனைக்கு ஆகிறது வைகாசி மாதம் இரண்டாம் தேதி ராகு கேது பயிற்சி நடக்கிறது அதாவது திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி ராகு பகவான் மீனத்திலிருந்து கும்பமனைக்கும் கேது பகவான் கன்னியிலிருந்து சிம்ம மனைக்கும் பயிற்சியாகிறது சுக்கர பகவான் இப்போ மீனத்தில் அமர்ந்திருக்கார் வைகாசி மாதம் பதினேழாம் தேதி அதாவது முப்பத்தி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சுக்கர பகவான் மீனத்திலிருந்து மேசமனைக்கு பயிற்சியாகிறார் அதே போல புதன் பகவானுடைய பயிற்சியும் நடக்கிறது அதன்படி பார்க்கும் பொழுது இந்த புதன் பகவான் வைகாசி மாதம் ஒன்பதாம் தேதி இருபத்தி மூன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று மேசத்திலிருந்து ரிசபத்துக்கு பயிற்சியாகிறார் ஆகிறார் அதே போல இந்த வைகாசி மாதம் இருபத்தி மூன்று அதாவது ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று ரிசபத்திலிருந்து மிதனத்துக்கு புதன் பயிற்சி ஆகிறது ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்து கொண்டு இந்த வைகாசி மாதம் என்ன மாதிரியான பலன்கள் சாதகம் என்ன பாதகம் என்ன எதை நாம் செய்யலாம் எதை நாம் செய்யக்கூடாது இந்த வ வைகாசி மாதத்தில் எந்த தெய்வ வழிபாடு நமக்கு உகந்தது என்பதை பற்றித்தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க ராசி அன்பர்களே இந்த வைகாசி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்க ராசிநாதன் இந்த மாதத்தின் தொடக்கத்திலேயே பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் இருக்கிறது நல்ல அமைப்பு அப்போ உங்க ராசிநாதன் வலுவுடையதாக இருக்கிறது அப்போ ராசிநாதன் நல்லா இருந்தாலே உங்கள் மனசு எண்ணம் செயல் சிந்தனைகள் சிறப்பு பெறும் ஆனால் இந்த வைகாசி மாதம் ஒன்பதாம் தேதியிலிருந்து இருபத்தி மூன்றாம் தேதி உங்கள் ராசிநாதன் பனிரெண்டாம் இடத்துக்கு போய் மறைகிறார் ஸோ அந்த காலகட்டத்தில் மட்டும் நீங்கள் எதை செய்தாலும் கொஞ்சம் யோசித்து செய்யணும் ஏன்னா விரயம் என்கின்ற தன்மையில் இருக்கிறதுனால பணம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் விரயத்தை ஏற்படுத்தாமல் பார்த்து கொள்வதும் குடும்பம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையோடு செல்வது நல்லது ஆனால் இந்த வைகாசி மாதம் இருபத்தி மூன்றுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிநாதன் வலுப்பெறுகிறார் உங்கள் ராசியிலேயே வந்து அமர்ந்து ஆட்சி பலத்தோட வலிமையக்கப் போகிறார் அப்போ இந்த வைகாசி மாதம் பிற்பகுதியிலிருந்து நினைத்தது நடக்கக்கூடிய தன்மை ஏன்னா அங்கே குரு பகவான் உட்கார்ந்திருக்கார் ஒரு நல்லவர் உட்கார்ந்துருக்கார் எல்லாத்தையும் நல்லது செய்யக்கூடிய நல்லதை நினைக்கக்கூடிய பெரிய மனிதர்களினுடைய தொடர்புகளை கொடுக்க கூடிய அமைப்புங்கிறது இந்த மாதம் சிறப்பு பெறும் அப்போ கடவுளினுடைய அனுகிரகம்ங்கிறது உண்டு குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதம்ங்கிறது உண்டு அப்போ மிதுனத்துக்கு இந்த வைகாசி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதியிலிருந்து எல்லா விதத்திலும் நினைத்த காரியங்கள் ஜெயமாகக்கூடிய அமைப்பிற்கு தொழிலில் சில மாற்றங்களை செய்வீர்கள் ஏன்னா பத்துக்குரியவன் உங்கள் ராசிலேயே இருக்கிறதுனால தொழிலை பற்றிய சிந்தனைகள் தொழிலில் சில ஸ்ட்ராட்டஜிக்கு பிளான் வகுத்து அதை எப்படி செய்தால் நமக்கு சிறப்பு என்கின்ற அந்த ஞானோதத்தை கொடுத்து சில மாற்றங்களை செய்து வெற்றியடையக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த வைகாசி மாதம் பிற்பகுதி உங்களுக்கு சீரும் சிறப்புமாக அமையப்பெறுகிறது பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்கும் பொழுது சந்திரன் இந்த மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய கூட்டாளிகள் என்கின்ற இடத்தில் அமர்ந்து கொண்டு குருவின் பார்வை பெற்றிருக்கிறது சிறப்பு பொருளாதாரத்தில் உங்களுக்கு எந்த மாற்றமும் ஒரு தன்கு தடையுங்கிறது இல்லை சிறப்பாக உங்களுக்கு இருக்க போகிறது பொருளாதாரத்தில் வளர்ச்சிங்கிறது உண்டு செவ்வாய் அங்கே உட்கார்ந்துருக்கார் லாபாதிபதி அங்க உட்கார்ந்து நீச்சமாக இருந்தாலும் உங்களுக்கு லாபம் கொடுப்பதில் எந்த இது இல்லை ஏன்னா ராசிநாதனே போய் பதினொன்றில் தான் உட்கார்ந்திருக்கார் அப்போ நிச்சயமாக பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் குடும்பம் சார்ந்த விஷயங்கள் கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சிறப்பு பெறும் மூன்றாம் இடத்துல கேது உட்கார்ந்துருக்கார் உபஜயஸ்தானத்தில் கேது இருப்பது நன்மை இந்த ராகு கேது பெயர்ச்சியானது இந்த வருடம் அதாவது இந்த வைகாசி மாதம் இரண்டாம் தேதி நடைபெறுகிறது திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி அப்போ என்ன ஆகுது கேது மூன்றாம் இடத்தில் வந்து அமர்வது சிறப்பு அப்போ இந்த மிதனத்துக்கு கேதுவால நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு தன்மைங்கிறது சிறப்பு பெறும் அப்போ என்ன நடக்கும் நல்ல நல்ல விஷயங்கள் சிம்மம் இதுவரைக்கும் அரசு அரசு சார்ந்த விஷயங்களில் தடைபட்டு கொண்டிருந்த விஷயங்கள் நன்றாக நடக்கும் ஸோ இந்த வருடம் பார்த்தீங்கன்னா கேது மூன்றாம் இடத்துல அரசு காரியங்களில் வெற்றியை கொடுக்கும் அரசு அரசு சார்ந்த விஷயங்கள் அரசியல்வாதிகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் தகப்பன் சார்ந்த விஷயத்தில் நன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது பிரகாசமாக இருக்கிறது ஆனால் இந்த வைகாசி மாதம் பாத்தீங்கன்னா சூரியன் போய் மூன்றுக்குரியவன் பனிரெண்டில் இருக்கின்ற காரணத்தால் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது இதை மட்டும் ஞாபகத்தில் வைத்து கொண்டாலே போதும் கொஞ்சம் ட்ராவல் இருக்கும் அலைச்சல் திருச்சல் டென்ஷனுங்கிறது இருக்கும் ஏன்னா மூன்றாம் தூர பிரயாணங்கள் ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலம் அதன் மூலமாக லாபங்கள் நன்மைகள் தொழில் ரீதியாக வேலை ரீதியாக உங்களுக்கு கிடைக்கப்பெறும் இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை சுகஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கிறது நன்மை அப்போது நான்காம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் இந்த மாதத்தினுடைய இறுதியில் ஆட்சி பலத்தோடு வந்து உங்கள் ராசிலேயே அமரப்போகிறார் நான்காம் இடத்தை சுக்கரன் என்கின்ற ஒரு சுப கிரகம் உச்ச பலத்தோடு இருந்து நான்காம் இடத்தை பார்க்குது அது யாரோட சனியோடு இருந்து பார்க்குது அப்போ என்ன நிறைய பேர் வீடு வாங்கணும் என்கின்ற எண்ணங்களை கொடுக்கும் அதுவும் பார்த்திங்கன்னா பழைய வீட்டை வாங்கி புதுப்பிக்கக்கூடிய தன்மைங்கிறது இருக்குது ஏன்னா சனிங்கிறது பழசு சுக்கரனுங்கிறது அப்படியே மாற்றுறது அப்போ என்ன பழைய வீட்டை வாங்கி புதுப்பித்து அதுக்கு சில சமயங்கள் அதாவது என்ன ஒரு வீட்டு மாற்றக்கூடிய தன்மை அதாவது இதுவரைக்கும் வாடகையில் இருந்தீங்கன்னா இப்போ சொந்த வீடு ஒரு வீடு வாங்கி சொந்த வீடு குடியேறக்கூடிய அமைப்பு இந்த மிதனத்துக்கு சிறப்பு பெறும் இந்த வைகாசி மாதம் எண்டில் உங்களுக்கு ஒரு நல்ல வீடு அமையும் இதில் எந்த இல்லை ஸோ யாருக்கு அமையும் வீடு வாங்கணும்னு தேடிக்கொண்டிருக்கின்றவர்கள் கடந்த இரண்டு மூன்று மாதங்களாக ஒரு நல்ல வீடு அமையிலேயே ஒரு நல்ல இடம் அமையிலேயே என்று எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய மிதுனத்துக்கு நன்மை பயக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த வைகாசி மாதம் குழந்தைகள் நலன் சார்ந்த விஷயங்கள் திருப்தி கொடுக்கும் ஏன்னா அஞ்சாம் குரு பார்க்குறார் குழந்தை காரக கிரகம் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் குழந்தை ஸ்தானத்தை பார்க்குது பாருங்கள் ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு யாருக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கின்ற இந்த மிதனராசி என்பர்கள் இப்போ இந்த வைகாசி மாதத்தில் இருந்தே குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான அத்தனை சாத்தியக்கூறுகள் சந்தர்ப்பங்களை உங்களுக்கு உருவாக்கிவிடும் ஸோ நிறைய மிதனத்துக்கு இந்த வருடம் குழந்தை பாக்கியம் பெற்றுத்தரக்கூடிய வருடமாக அமையும் குழந்தைகளால் நன்மை பயக்கக்கூடிய ஒரு வருடம் மிதனத்துக்கு குழந்தைகளோட சில விஷயங்களில் கருத்து வேறுபாடு குழந்தைகளுக்கு ஒரு ஒரு சங்கட்டமான ஒரு தன்மை நீங்க ஒரு சைடு குழந்தை ஒரு சைடாக இருந்தது குழந்தை செட்டில் ஆகலை அப்படி நினைத்து கொண்டிருப்பவர்கள் குழந்தைகளுக்கு ஒரு திருமணம் நடக்கல அப்படின்னு இருந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் இவர்களுக்கெல்லாம் சுப காரியங்கள் செய்யக்கூடிய ஒரு வருடமாக அது இந்த வைகாசி மாதம் உங்களுக்கு சிறப்பு பெறும் அப்படின்னு சொல்லுவார் குழந்தை படிப்பு அழகாக அற்புதமாக அமையும் படிப்பில் எந்த பிரச்சனையும் ஏற்படுத்த போவதில்லை இந்த வைகாசி மாதம் புதன் கல்வி காரகன் என்று சொல்லக்கூடிய புதன் ஆட்சி பலத்தோடு வந்து உங்கள் ராசியிலேயே அமரப்போகிறார் அது குருவோடு இணையப் போகிறார் குரு அஞ்சாம் இடத்தை பார்க்குறார் அப்போ என்ன நிச்சயமாக நீங்கள் ஆசைப்பட்ட கோர்ஸ் என்ன படிக்கணும்னு நினைக்கிறீங்க அதை எல்லாமே அடைவதற்கான அத்தனை சாத்தியக்கூறுகளை உருவாக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த வைகாசி மாதம் கடன் பிரச்சனை அதிகமாகி விடுமோ அப்படிங்கிற ஐயப்பாடு ஒரு சிலருக்கு ஏற்படுத்தலாம் நிச்சயமாக இல்லை என செவ்வாய் நீச்சமாக இருக்கு ஆறாம் அதிபதி நீச்சம் அப்போ எதிர்ப்பு நீச்சமாக இருக்கிறது கடன் நீச்சமாக இருக்கிறது கடனை கட்டிவிடலாம் என்கின்ற எண்ணப்பாடு உருவாக்கும் அப்போ கடன் நோய் எதிர்ப்பு பகை வம்பு வழக்குலிருந்து விடுதலை பெறுவதற்கான அத்தனை சாத்தியக்கூறுகளை உருவாக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த வைகாசி மாதம் இந்த குரு பகவான் ஏழாம் இடத்தை பார்க்குறார் பாரு திருமணஸ்தானத்தை பார்க்கிறார் திருமணம் கை கூடும் நிறைய மிதுன ராசி என்பவர்களுக்கு திருமணம் இதுவரைக்கும் குரு பகவான் பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்தில் இருந்தார் குருபலன் இல்லைன்னு சொல்லியிருப்போம் இப்போ குரு உங்கள் ராசியிலே வந்து அமர்ந்து கொண்டு ஏழாம் இடத்தை பார்க்குறார் ஏழாம் அதிபதி ஏழாம் இடத்தை பார்க்கக்கூடிய நிகழ்வு இந்த மாதம் இருக்கின்ற காரணத்தாலும் கலத்திர காரகன் என்று சொல்லக்கூடிய சுக்குர பகவான் உச்ச பலத்தோடு வலிமையாக இருக்கின்ற காரணத்தால் திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் இனிதே நடைபெறும் உங்களுக்கோ உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கோ இது சிறப்பு பெறும் அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா திருமணமாகி பிரச்சனையாகி கொண்டிருந்த அத்தனை மிதனராசி என்பர்களுக்கும் நல்லவைகள் நடக்கக்கூடிய ஏற்கனவே திருமணமாகி டிவோர்ஸ் ஆனவர்களுக்கு இரண்டாம் திருமணம் செய்து கொள்ளலாம் என்கின்ற எண்ண உணர்வும் அதுவும் ஒரு சிலருக்கு இரண்டாம் திருமண பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பும் நன்றாக இருக்கிறது அல்லது கணவன் மனைவி சார்ந்த விஷயத்தில் சின்ன சின்ன கருத்து வேறுபோடோடு பிரிந்து கொண்டிருந்தவர்கள் கூட இப்போ இந்த வைகாசி மாதம் சேரக்கூடிய ஒரு நல்ல தன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த வைகாசி மாதம் சிறப்பு பெறும் நம்ம சொல்லலாம் குரு பகவான் நல்ல பாக்கியத்தை அடையக்கூடிய ஒரு காலம் நெருங்கி விட்டதுன்னு சொல்வார் மிதனராசி என்பர்கள் தான் படிப்படியான ஒரு வளர்ச்சி தெரிய ஆரம்பிக்குது ஒரு இரண்டு வருடங்களுக்கு முன்னாடி பல வகைகளில் மனதாலும் எண்ணத்தாலும் செயலாலும் சிந்தனாலையும் குழம்பிக்கொண்டிருந்த மிதினத்துக்கு இப்போ அப்படியே படிப்படியாக ஏறுமுகமாக இருக்கிறது நான் கொஞ்சம் பரவாயில்ல அப்படிங்கிற என்ன உணர்வு உங்களுக்கு நிச்சயமாக புலப்பட்டுட்ருக்கோம் அதில் எந்த கருத்தும் இல்லை தொழில் ரீதியாக வளர்ச்சியை நோக்கி கொண்டிருக்கிறீர்கள் தொழில் சேஞ்சஸ் உத்தியோக மாற்றம் ஊர் மாற்றம் இடம் மாற்றம் இந்த மாதிரி அத்தனை விதமான மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு தொடக்கமாக இந்த வைகாசி மாதம் அமையும் ஒரு சிலர் சொந்த தொழில் செய்யலாம் என்கின்ற எண்ணத்தை கொடுக்கும் அல்லது ஏற்கனவே ஒரு வேலையில் இருந்தவங்களுக்கு கூட அடிஷனலாக எதாவது ஒன்று எடுத்து செய்யலாம் அப்படிங்கிற எண்ண உணர்வுகளை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த வைகாசி மாதம் அமையப்பெறுகிறது ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் இந்த மிதனத்துக்கு ஒவ்வொரு புதன்கிழமை என்று புதன்கிழமை புதன்கிழமை தவறாமல் பெருமாளை சென்று வழிபட்டீர்கள் என்றால் இன்னும் நல்லது நடக்கும் நினைத்த காரியங்கள் ஜெயமாகும் இதில் எந்த கருத்தும் கிடையாது இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியாக இந்த வைகாசி மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன் இந்த ராசி நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா பல கோடிக்கணக்கான பேர் இருப்பீங்க எல்லாருக்கும் ஒரே பலனா நிச்சயம் இல்லை ஏன்னா ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட் ஒவ்வொருத்தருடைய ஜாதக அமைப்புகளும் வேறும் தசாபுத்திகளும் வேறுபடும் ஸோ இந்த வருடத்தில் பார்த்தீங்கன்னா சனிப்பயிற்சி நடந்து முடிஞ்சிடுச்சு குரு பயிற்சியும் நடக்க விட்டது ராகு கேது பயிற்சியும் நடக்க இருக்குது ஸோ இந்த மூன்று வருடாந்திர கிரகங்களினுடைய பயிற்சி இருக்குது அப்போது குரு எப்படி இருக்கார் ராகு கேதுக்கள் உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்குது சனி உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்கும் இதை பொறுத்து அதனுடைய பலன்கள் நிச்சயமாக வேறுபடும் ஒரு துல்லிய பலன் வேணும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சொந்த தொழில் செய்வதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை செய்யலாம் எந்த கோர்ஸ் படிப்பதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கு அப்ப எந்த கோர்ஸ் எடுத்து படிப்பது சிறந்தது நம்முடைய நன்றாக இருக்கும் இதுவரை திருமணம் தடைபட்டு கொண்டிருக்கு எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும் குழந்தை பாக்கியம் எப்போ நமக்கு கிடைக்கும் எப்போ நான் வீடு கட்டுவேன் எனக்கு எப்போ ப்ரமோஷன் கிடைக்கும் இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும் ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பப்படும் அன்பர்கள் டிஸ்ப்ளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலயமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம் நம்முடைய அலுவலகம் கோயமுத்தூரில் அமைந்துள்ளது அதாவது கோயமுத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு பக்கத்தில் அண்ணாபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது நேரடியாக தொடர்பு கொள்பவர்கள் பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம் இந்த பதிவு நிச்சயமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளர்க வளம் பெறுக என்று எனது வாழ்த்தினை தெரிவித்து கொண்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் واتکل